Prakashraj க்கு என்ன பிரச்சனை தெரியல, அவர் நல்ல ஒரு மனநல மருத்துவரை போய் பார்க்கணும். அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். ஒரு முக்கா மென்டல் உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயத்த பேசுனா எப்படி பேசுவாரோ அப்படி தான் பேசியிருந்தார். அந்த நெறியாளரும் திராவிட நெறியாளர், அவர்கிட்ட கேள்வி கேட்ட நெறியாளரும் ரெண்டு பேரும் பேசுறது ரெண்டு பைத்தியம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு எனக்கு. அது இரண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் தான் modi அவர்கள் சொன்னாங்க. அதை சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் போது தான் இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் சொன்னார். ரெண்டு கோடி வேலை வாய்ப்புனா Prakashraj போன்ற பைத்தியங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா, வருஷம் ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் வருஷத்துக்குங்கிறது கவர்மெண்ட் ஜாப்பை உருவாக்குவாங்க, கவர்மெண்ட் போஸ்டிங் தருவாங்க, கவர்மெண்ட்ல வேலை தருவாங்க, அதை தான் modi சொல்றாருன்னு இந்த பைத்தியங்கள் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா உண்மை அது இல்லை. இரண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் சொன்னார். அதை சாதிச்சு காட்டியிருக்காரு திரு நரேந்திர modi அவர்கள். முத்ரா கடன் திட்டத்தின் மூலமாக இதுவரை சுமார் முப்பத்தி அஞ்சு கோடி பேருக்கு முத்ரா கடன் திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரே ஒரு கேள்வி சரத் உங்கள்கிட்ட, இப்போ ஒரு டீ கடை வைக்கிறதுக்கு ஒருத்தர் மூணு ரெண்டு லட்சம் ரூபா கடன் வாங்குறாரு முத்ரா கடன் திட்டத்தில். அந்த ஒத்தாலே அந்த டீ கடையை நடத்திட முடியுமா? அவருக்கு அசிஸ்டண்ட்டுக்குன்னு ஒரு ஆளை வைப்பார். கல்லாவில் உட்காந்து ஒரு ஒருத்தர் மெயின்டைன் பண்ணி ஆகணும், ஒருத்தர் டீ போட்டு ஆகணும், சப்ளை பண்ணி ஆகணும். அப்போ ஒரு டீ கடை நடத்தணும்னா குறைந்தபட்சம் இரண்டு நபர்கள் தேவைப்படுவாங்க. இந்த முப்பத்தஞ்சு கோடி பேரும் ஒரு ஒரு சில கம்பெனியில் அஞ்சு பேர் வேலை செய்யலாம், ஒரு சில கம்பெனியில் பத்து பேர் வேலை செய்யலாம், ஒரு சில கம்பெனியில் ரெண்டு பேர் வேலை செய்யலாம். சிங்கிளாக ஒரு பிஸ்னஸை பண்ண முடியாது. புதிய தொழிலதிபர்களை உருவாக்கும் நோக்கத்துடன் சின்ன சின்ன தொழில்களை ஊக்குவிப்பதற்கும் அந்த தொழிலை செய்வதற்குமாக மார்க்கெட்டே இல்லாம முத்ரா கடன் திட்டத்தை அறிவிச்சு முப்பத்தஞ்சு கோடி ஜனங்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அதுல ரீபேமெண்ட்டும் கரெக்டாக வந்துகிட்டு இருக்குது. எல்லாரும் தொழில் நடத்துறாங்க. ஒரு நபர் கடன் வாங்கிய நபர் ரெண்டு பேர் வேலை செஞ்சால், கடன் வாங்கினவர் ஒருத்தர், அவருக்கு ஹெல்ப்பர் ஒருத்தர், ரெண்டு பேர் வேலை செஞ்சா முப்பத்தஞ்சு கோடின்னா அதை ரெண்டாக்குனீங்கன்னா எழுபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காரு. எழுபது கோடி பேர் அஞ்சு வருஷத்துல ஐரெண்டு பத்து கோடி பத்து கோடி வேலை வாய்ப்புகள் தான் வருஷத்துக்கு ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் சொன்னாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மொத்தமா அஞ்சு வருஷத்துக்கு பத்து கோடி வேலை வாய்ப்புகள் தான். ஆனா இப்ப இங்க என்ன நடந்திருக்குது, முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர்னா எழுபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கு. பத்து கோடி வேலை வாய்ப்புகள் எங்க, எழுபது கோடி வேலை வாய்ப்புகள் எங்க? எழுபது கோடி பேரு எழுபது கோடி பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அவன் திருப்தியா தொழில் செய்யறான். தொழில் செய்யறதுனால வாங்கின கடனை முறையா கட்டுறான், மேற்கொண்டு கடன் வாங்குறான், மேற்கொண்டு வந்து அந்த தொழிலை வந்து விஸ்தீரிக்கிறான்.
இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டை ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு ஆய்வறிக்கை ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. தொழில் முனைவோர்கள்ல பெண்கள் அதிகரிச்சிருக்காங்க இந்தியாவில், கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேல பெண்கள் அதிகரிச்சு. நேற்று பாலிமர் நியூஸ்ல செய்தி சொன்னான், முத்ரா கடன் திட்டத்துல பெருமளவு பயன்பெற்றது பெண்கள் தான். கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேல் பெண்கள் கடன் வாங்கியிருக்காங்க, பெண்கள் தொழிலதிபர்கள் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் இந்த லூசுக்கு தெரியுமா? இதெல்லாம் இந்த லூசு ஆராய்ஞ்சு பார்க்கிறாரா Prakashraj? எதுவுமே கிடையாது. அவருக்கு modi என்கின்ற தனி மனிதனை பிடிக்கவில்லை. அந்த ஒற்றை காரணத்திற்காக சேற்றை வாரி இறைக்கணும்னு அவர் வந்து பைத்தியம் ஆட்டம் பேசிக்கிட்டே இருந்தார் அந்த இன்டர்வியூல. ரெண்டு பத்து கோடி வேலை வாய்ப்புகள் அஞ்சு வருஷத்துல உருவாக்குறேன்னு சொன்னாரு. பத்து வருஷம் முடிவுல எழுபது கோடி வேலை வாய்ப்புகளை திரு நரேந்திர modi அவர்கள் குறைந்தபட்சம் உருவாக்கியிருக்காரு. ஒன்றும் இல்லை சார், இப்போ கயிறு திரிக்கிறாங்கல்ல தேங்காய் நார்லேருந்து, அந்த கயிறு திரிக்கிறதுக்கு ஒரு மிஷின் போட்டால் மூணு பேர் வேலை செய்யணும். ஒருத்தர் அந்த கயிறை சுற்றணும், அந்த மிஷினை சுற்றணும், ஒருத்தவங்க வந்து அந்த நாரை வந்து ஃபீட் பண்ணணும், அங்கே இன்னொருத்தர் எண்டில் நின்று அந்த கயிறை வர்ற கயிறை முறையாக அதை சுற்றி பண்டல் பண்ணணும். மூணு பேர் வேலை செய்வாங்க. சாதாரண கயிறு அவன் ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் முத்ரா கடன் திட்டம் வாங்கலாம், மூணு பேருக்கு வேலை வாய்ப்பு. ஒரு சின்ன ஹோட்டல் வைக்க போறேன்னு சொன்னாக்கா குறைந்தபட்சம் அந்த இடத்துல ஆறு பேர் ஏழு பேர் வேலை செய்யணும். ஒரு டீ மாஸ்டர் இருக்கணும், ஒரு புரோட்டா மாஸ்டர் இருக்கணும், ஒரு தோசை போடுறதுக்கு ஒரு மாஸ்டர் இருக்கணும். இப்படி ஒரு ஒரு பத்து பேர் அங்கே வேலை செய்வான். ஒரு பத்து லட்ச ரூபா பண்ணுறாங்க ஒரு ஹோட்டல் வைக்கிறவன் பத்து பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருவான். இப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னு தான் சொன்னார ஒழிய கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்லலை. இப்போ சமீபத்தில் வந்து பாரதி பாஸ்கர்னு ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு பேசியிருந்த ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். உத்தரப்பிரதேசத்திலேயே ஒரு சம்சா கடைக்காரன் மேல ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடுச்சான். அவர் விற்கிறது வெறும் சம்சா சம்சா தான் விற்கிறாரு. அவருக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடுச்சு. ரைடுல என்னன்னா நாற்பது லட்சம் வரைக்கும் நீங்க வியாபாரம் பண்ணாதான் உங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. நாற்பது லட்சத்துக்கு மேல வியாபாரம் பண்ணுனா அவங்களுக்கு ஜிஎஸ்டிக்குள்ள வரி கட்டணும். இவர் சம்சா கடை நடத்துறவருக்கு அது தெரியல. ஆனா அவர் வரி கட்டலைன்னா அவர் வந்து பிடிச்சிட்டாங்க. அவர் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு தெரியுமா வியாபாரம் பண்ணியிருக்காரு? வெறும் சம்சா வித்து எண்பது லட்சம் எண்பது லட்சம் ரூபாய்க்கு சம்சா வித்திருக்காரு. முத்ரா கடன் திட்டத்துல கடனை வாங்கி சம்சா கடை வச்சு எண்பது லட்சத்துக்கு மாசத்துக்கு வியாபாரம் பண்றாரு ஒரு சம்சா கடைக்கார். இதை தான் modi ஒரு மீட்டிங்ல பேசினாரு, பக்கடா போட்டு விற்கிறது கூட ஒரு தொழில் தான் அப்படின்னு சொன்னார். உடனே மக்கள் எல்லாம் பக்கடா வைக்க சொல்லிட்டாரு modi அப்படின்னு பைத்தியக்காரனுங்க பேசினாங்க. மிகச் சிறந்த முறையில எழுபது லட்சம் எழுபது கோடி பேருக்கு இங்கு வேலை வாய்ப்பை நரேந்திர modi அவர்கள் இந்த பத்தாண்டுகள் உருவாக்கி இருக்கிறாரு. சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காரு. இந்த Prakashraj என்கின்ற பைத்தியம் இதை உணர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவர் மடையன், இவருக்கு புத்தி கிடையாது, இவருக்கு மூளை கிடையாது. அதான் சொல்றேன், திரு நரேந்திர modi அவர்கள் மீது உள்ள வெறுப்புல பேசுறாரே ஒழிய உண்மையை பேசுவதே கிடையாது. சார், மாரிதாஸ் தான் நினைக்கிறேன், ஒரு ஒரு ஸ்டேட் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருந்தார், அதிகமான டிவோட்டிஸ் போகிற இடங்கள் ஜெருசலம், மெக்கா, அதுக்கு அடுத்தது திருப்பதி. ஸோ ஆன்மீக சுற்றுலா இது. ஆன்மீக சுற்றுலாவின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது காசி காரிடார் அமைக்கப்பட்ட பிறகு. காசி காரிடாருக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம் பேர் தான் காசிக்கு வர்றான்னு சொன்னாக்கா, இன்னைக்கு அது நான்கு மடங்கு அதிகரிச்சு இன்னைக்கு அறு ஐம்பது லட்சத்துலேருந்து அறுபது லட்சம் பேர் மாசம் காசிக்கு தரிசனத்துக்கு போறாங்க. அதன் மூலியமாக அறுபது லட்சம் பேர் ஒரு நகரத்துக்குள்ள போறப்ப அந்த நகரத்தினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையுமா இல்லையா? அந்த அந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையுமா இல்லையா? அப்படி வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த கட்டமைப்பை சீரமைக்க வேண்டும், அங்கு சௌரியங்கள் செய்து கொடுக்க வேண்டும். லாட்ஜுக்காரன் பொழைப்பான், ஹோட்டல்காரன் பொழைப்பான், டீ கடைக்காரன் பொழைப்பான், பக்கடை கடைக்காரன் பொழைப்பான், சின்ன சின்ன பொருட்கள் விற்கிற கைவினை பொருட்கள் மணி விற்கிறவன்லேருந்து பாசிமணி ஊசி மணி விற்கிறவன்லேருந்து எல்லாருடைய வியாபாரமும் இரட்டிப்பு மும்மடங்கு நான்கு மடங்கு அதிகரிக்கும்ல, அதிகரிக்கணும். அப்போ அந்த இடத்த வந்து ஆன்மீக ரீதியான ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணும். இப்போ அயோத்தியில ராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்படுது, பிராண பிரதிஷ்டை. அந்த பிராண பிரதிஷ்டையை இவரை வச்சு செய்யணும்னு அந்த ராமர் கோயிலுடைய அறங்காவலர் குழு தீர்மானிக்கிறாங்க. தான் ஒரு விஷயத்தை தெய்வ காரியத்தை செய்ய போறப்ப அதுக்கு டெடிக்கேஷனா இருக்கணும்னு ஒரு பாரத பிரதமர் முடிவு பண்ணி அதற்கு ஒரு பதினோரு நாள் விரதம் இருக்கிறாரு. அது உலக செய்தியாகுது, உலகம் முழுவதும் செய்தியாகுது. அப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஹிந்து ஆன்மீகவாதிகள் அனைவரும் இதை பெருசா பார்க்கிறாங்க. modi திறக்க போறாரு, modi பிரதிஷ்டை பண்றது நிகழ்ச்சி கலந்துக்கிறாரு, அதற்காக பாரத பிரதமர் பதினோரு நாள் விரதம் இருக்கிறாரு அப்படின்னு அந்த விஷயம் உலகம் முழுவதும் பரவும் பொழுது உலகம் முழுவதிலும் இருந்து ஆன்மீக அன்பர்கள் அயோத்தியை நோக்கி படையெடுப்பார்கள். அங்கு ஒரு ஆன்மீக சுற்றுலாவும் ஆன்மீகம் சுற்றுலா சார்ந்த பொருளாதாரமும் மேம்படும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம் வேணும், கொஞ்சம் பொருளாதாரம் தெரிஞ்சிருக்கணும். நடிகனா இருக்கிறதுனாலேயே அவன் எல்லாம் தெரிஞ்சவன் கிடையாது. அப்ப நீ நடிகன் தானே, உனக்கு மட்டும் எல்லாம் தெரியும் உட்காந்துட்டு பேசுறியான்னு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. நான் பத்து வயசுல இருந்து அரசியல்வாதி, அரசியல்வாதியா இருந்து தான் நான் நடிகனாக இருக்கேன். அரசியலோட அத்தனை விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்க என்னால் முடியும். Prakashraj திடீர் அரசியல்வாதி, திடீர் விமர்சகர், திடீர் திடீர்னு அவர் அவர் ஏதோ ஒரு காரணத்தினால modi யை பிடிக்கல, modi யை பிடிக்காதுங்கிறதுனாலயே அவர் கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே மக்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. அதற்கு சமீபத்திய உதாரணம், மாலத்தீவு நம்மள்கிட்ட வந்து ஏட்டிக்கு புட்டியாக நடந்தாங்க. சைனா ஆதரவுக்காரன் அங்கே ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டான். அவன் இந்தியாவை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்போ மாலத்தீவு போன சுற்றுலா பயணிகள்ல நாற்பது சதவீதம் பேர் இந்தியர்கள்.
அவரை எதிர்த்து பேசல, மாலத்தீவு அதிபரை வந்து தப்பா பேசல, மாலத்தீவை பத்தி தப்பா பேசல, மாலத்தீவுக்கு இந்தியர்கள் யாரும் போவாதீங்கன்னு சொல்லல, ஒண்ணுமே செய்யல. திரு நரேந்திர modi அவர்கள் லட்சத்தீவுக்கு போனாரு. லட்சத்தீவின் அழகுகளை படம் பிடித்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம்லையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் வெளியிட்டார். அவ்வளவுதான். மாலத்தீவுல மூணு அமைச்சர் ஐயோ அம்மான்னு குதிக்கிறான். மாலத்தீவுக்கு போகக்கூடிய இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அறுபது எழுபது சதவீதம் பின்வாங்கிடுச்சு, பின்தங்கி போச்சு. மாலத்தீவுக்கு போற இந்தியர்களின் எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இது ஒரு விதமான மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு செயல். இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்மீக நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய, உண்மை நிலையை அறியக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய அளவு அதுக்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு, அதை மக்கள் எப்படி அணுகணும், அதை வந்து என்னென்ன நடைமுறைகள் அதை பின்பற்றணும்னு ஆன்மீக பெரியோர்கள் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் பதினோரு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து வெறுந்தரையில் படுத்து தன்னை வருத்தி கொண்டு அந்த பிரதிஷ்டையை திரு நரேந்திர modi அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது இந்திய மக்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய சித்தாந்தத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கக்கூடிய விஷயம். இது உலக மக்களுக்கு சென்றடையும். அந்த உலக மக்கள் அதை போற்றி புகழ்ந்து அயோத்திக்கு படையெடுத்து குவிவார்கள். அதன் மூலியமாக அந்த பகுதியினுடைய பொருளாதாரம் வளரும். உத்தரப்பிரதேச பொருளாதாரம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அறிவு வேணும். அந்த அறிவு திரு Prakashraj கிடையாது அப்படி என்பதை மக்களுக்கு அன்புடன்.